வணக்கம் நண்பர்களே, இந்த கிராட்டிடியூட் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். நன்றி உணர்வு அப்படின்னு சொல்லிட்டு, நன்றி உணர்வு தியானம் இல்லாமல் ஒரு நாளை நீங்கள் ஆரம்பிக்காதீங்கன்னு நான் சொல்கிறேன். இதை மட்டும் பண்ணாலும் போதும், வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நன்றி உணர்வு தியானத்தை எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கோம். இப்போ நம்மளோட வீட்லேயும் நம்மளை ஒர்க் பண்ணுற இடத்துலையும் எப்படி வந்து இந்த நன்றி உணர்வை காட்டணும், ஏன் காட்டணுன்றதை பார்க்கலாம். முதல்ல நன்றி உணர்வுன்றது வெறும் வாய் வார்த்தைகள் அல்ல, மனசார நினச்சி நம்ம சொல்கிற நெகிழ்வான வார்த்தைகள். அதை எப்படி பண்ணணும்னா, ஒன்று மனசார சொல்லணும், மனசார ஒரு மனிதனை மதிக்கணும். மதிக்காமல் கடமைக்கு ஒரு ஆசிரியரையோ ஒரு குருவையோ சக நண்பனையோ வேற யாரையோ நீங்கள் சொல்லக்கூடாது. ஒரு அம்மா அப்பாவுக்கு நீங்கள் ஒரு நன்றி உணர்வு சொல்கிறீங்கன்னா நெகிழ்ந்து சொல்லணும். அவங்க மேலே ஏதாவது ஒரு வெஞ்சன்ஸை வச்சுக்கிட்டு சொத்து தகராறை யோசிச்சுட்டு கடமைக்கு சொன்னீங்கன்னா அதனால எந்த பலனும் இல்லை. நீங்கள் எந்த அளவுக்கு நெகட்டிவாக யோசிக்கிறீங்களோ அதை விட அதிகமாக நெகட்டிவாக உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கும். அதனால் ரெஸ்பெக்ட் பீப்புள் முதல் விஷயம் அதான், மனிதர்களை மதிங்க. கிராட்டிடியூடோட மிக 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 முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா மனிதர்களை மதிங்க. ரெண்டாவது, அவங்க பண்ணுற ஒவ்வொரு செயலுக்கும் அவங்க மெயினாக ஹார்ட் ஒர்க் பண்ணால் பொய்யா யாரையும் பாராட்டிடாதீங்க, அது மெயின். ரெண்டாவது, அவங்க ஹார்ட் ஒர்க்குக்கும் அவங்க ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணாங்க, நல்லா பண்ணாங்க, எக்ஸலண்ட்டாக ஏதாவது ஒன்று விஷயம் செஞ்சாங்க. ஒரு மனைவி சமைக்கும் போது அல்லது ஒரு டீ காஃபி போட்டு வரும்போது அதை பாராட்டுறது நல்லது தானே. அவனும் சம்பளம் இல்லாத வேலைக்காரி கிடையாது. அவன் வந்து ஒரு டீ கொடுக்கும்போது நமக்கு எப்பப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்போ ஒரு ஒரு பிஸ்னஸ் டென்ஷனில் இருக்கும், அப்போ ஒரு டீ தேவைப்படுது, அந்த டீ நல்லா போட்டிருந்தா ஹே சூப்பராக இருக்குடி அப்படி சொல்கிறதுல என்ன இருக்குது? அது எத்தனை பேர் சொல்கிறோம்? அது ஒன்றும் கடமை இல்லை, சரியா? அவங்களுக்கான விஷயத்தை நம்ம அதேமாதிரி குழந்தைங்க சின்ன சின்ன விஷயம் பண்ணுறது, ஏய் நல்லா விளையாடுறா சூப்பர், அந்த என்கரேஜ்மெண்ட் எங்கே போச்சு? நீங்கள் எப்போ என்கரேஜ் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ மனதளவில் மக்களுக்கு உங்களை பிடிக்கும் நண்பர்களே. அது ஒரு பாசிட்டிவ் என்விரான்மெண்ட்டை கிரியேட் பண்ணும். அதனால் எப்பயும் அக்னாலேஜ் பண்ணுங்கள், மக்களுடைய ஹார்ட் ஒர்க்கை எக்ஸலன்ஸையும் அக்னாலேஜ் பண்ணுங்கள். அடுத்தது மிக முக்கியமான விஷயம், நன்றி உணர்வில் நன்றி சொல்லுங்கள் நண்பர்களே. Thank you thank you thank you. அது இன்னொரு அந்த வார்த்தையை சொல்கிறத விட இன்னொரு வார்த்தை இருக்குது, அழகான வார்த்தை, அதை நீங்கள் சொல்லி பாருங்களேன். இந்த வாழ்க வளமுடன் சொல்லி பாருங்களேன். எவ்வளோ வார்த்தைகள் தமிழில் இருக்குது. அந்த வாழ்க வளமுடன் சொல்லும் போது மனசு எவ்வளோ நிறைவாக இருக்குது தெரியுமா? இந்த நேரத்தில் இந்த வாழ்க வளமுடன் கான்செப்டை கொண்டு வந்த வேதாதிரி மகரிஷி வந்து நான் என்ன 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 சொல்லி நன்றி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. எத்தனை மனிதர்களோட வாழ்க்கையை மாற்றிருக்காரு தெரியுமா?
அதை உள்வாங்குங்க. எப்பயுமே வேதாத்திரியம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபிலாசபி. அது அதை நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லித் தரணும். மிக அருமையான விஷயம். வாழ்க வளமுடன்ல நம்ம குழந்தைகளை, நம்மளோட மனைவியை, நம்ம கணவனை, நம்ம அப்பா அம்மாவை கண்டிப்பாக நீங்கள் சேர்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். சரியா? நிறைய மெடிடேஷன் சென்டர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நீங்கள் ஜாயின் பண்ணலாம். மெயினாக ஒரு மெடிடேஷன் நீங்கள் பண்ணணும். அதனால் நன்றி உணர்வு சொல்லும் போது வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் அப்படி சொன்னீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அடுத்தது இந்த இந்த வேர்டு ரொம்ப முக்கிய நண்பர்களே. D three equal to success அப்படின்னு நான் ஒவ்வொரு வீடியோக்கள்லையும் சொல்வேன். Dedication, devotion and determination. Dedication, devotion and determination. Dedication என்ன? அர்ப்பணிப்பு உணர்வு. டிவோஷன்னா என்ன? ஒரு டிவோட்டியாக இருக்கிறது. ஒரு என்ன டிவோட்டின்னா என்ன சொல்கிறது? ஒரு பக்தனாக இருக்கிறது. மூணாவது டிட்டர்மினேஷன் ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. அரகன்ஸ் டிட்டர்மினேஷன். நாம் ஒரு முடிவு எடுத்து அதை மாறக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணணும். டிட்டர்மைண்டாக இருக்கணும். இந்த இடத்துல நான் என்ன சொல்கிறேன், டிவோட் அப்படின்னு ஒரு வேர்டை நான் இங்கே கொண்டு வரேன். என்ன அப்படின்னா டைம். டைம் ரொம்ப முக்கிய நண்பர்களே. ஒரு ஒரு மனிதன் நேரத்துக்கு டிவோட்டியாக இருந்தானா, கடவுளுக்கு டிவோட்டியாக இருக்கமோ நேரத்துக்கு டிவோட்டியாக இருக்கணுன்ற நான். அது ஒரு பக்தனாக மாறினா, நேரத்தோட பக்தனாக மாறினா, டிவோட் பண்ணால், ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் ஒவ்வொரு நாளுக்கும் பண்ணால் அவனோட ரிஃப்ளெக்ட் நீங்கள் எப்படி பார்ப்பீங்க அப்படின்னா வளர்ச்சியாக பார்ப்பீங்க. நேரத்தை காதலியுங்கள், நேரத்தை கொண்டாடுங்கள், நேரத்தை பயன்படுத்துங்கள், நேரத்தால் நெகிழ்வடையுங்கள். அவ்வளோதான். ஒரு நேரம் நமக்கு கிடைச்சிருக்குது. இன்னைக்கு நம்ம உயிரோடு இருக்கோம், நான் பேசுகிறேன், நீங்கள் கேட்குறீங்க, பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள். அந்த விட ஒரு மிக முக்கியமான நன்றி இல்லை. இந்த நாளில் உயிரோடு இருக்கிறதுக்கான நன்றி எனக்கு சொல்லிக் கொடுத்தவர் தலாய் லாமா. அவரை நான் மனசார நினைக்கிறேன். அவரோட இந்த அளவுக்கு ஏஜ் ஆனாலும் கூட அவர் மக்களுக்காக நிறைய சேவைகள் செஞ்சிட்டு இருக்காரு. அவர் இன்னும் நிறைய வருஷம் வாழணும்னு நான் வேண்டிக்கிறேன். அடுத்த விஷயம், எந்த அளவுக்கு நம்ம கிராட்டிடியூட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நாம் சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? என்னைக்கு நம்ம உண்மையான சந்தோஷத்தை உணர போகிறோம் நண்பர்களே? ஆ சொல்லுங்கள். வாழ்க்கை வந்து நாளைக்கு இருக்குமான்னு தெரியாது. ஆனால் இன்னைக்கு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணினோம், நன்றி உணர்வோடு இருந்துருவோம். நன்றி உணர்வு சொல்ல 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 நம்ம மனசு வந்து நெகிழ்வடையும் நண்பர்களே. அந்த நெகிழ்ச்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், பணத்தை கொடுக்கும், நீங்கள் எதிர்பார்த்த எல்லாத்தையும் கொடுக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா என்கிட்ட கேளுங்க. See you on top.